திருச்சிற்றம்பலம். AARURAADHIRAYAN சேனலின் ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் என் வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஊழ்வினை ஒன்று உள்ளதா, ஊழ்வினையால் தான் நாம் இந்த பிறவியில் துன்பப்படுகின்றோமா என்பதை பற்றியும், கோவிலுக்கு சென்றால் அந்த ஊழ்வினை அழிந்து விடுமா என்பது பற்றியும் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். சங்க காலத்திலிருந்து கணியன் பூங்குன்றனார் என்ற புலவர் பாடிவிட்டார். பெரிய மழை பொழிந்து வெள்ளம் பெருகி கடலிலே போய் சேருகிற மாதிரி ஒவ்வொருவனுடைய வாழ்க்கையுமே அவன் முற்பிறவியிலே என்ன செய்திருந்தானோ அது ஊழ்வினையாக வந்து அவனுக்கு பலனை கொடுக்கும். திருவள்ளுவரும் ஊழிற் பெருவலியாய் உள என்று சொல்லிவிட்டார். இதையெல்லாம் பார்க்கும்போது ஊழ்வினை ஒன்று இருக்கிறது, அதன்படிதான் நமக்கு பலன் வரும் என்பது நிச்சயமும் ஆகிவிட்டது. இந்த ஊழ்வினையை நாம் கோவிலுக்கு போய் கும்பிடுவதால் மாற்ற முடியுமா? மறுபிறவி என்று ஒன்று உண்டா? அதிலாவது பலனுண்டா என்பதை பற்றியும் பார்க்கலாம். மீன்களுக்கெல்லாம் உயர்ந்த பதவி தருவதற்காகத்தான் தெப்போற்சவமே பகவான் நடத்துகிறார். அது மாதிரி நாம் எங்கே இருக்கிறோமோ அங்கேயே வந்து அருள் செய்வாரே, நாம் ஏன் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்க தோன்றுகிறதல்லவா? இறைவனை வழிபடுவதனாலும் மந்திரங்களை ஜபிப்பதனாலும் வினைகள் வெதும்பி போகும். வருபட்ட விதை முளைக்காதது போல ஆலய வழிபாட்டாலும் ஜப தபத்தாலும் மேலைக்கு வரக்கூடிய வினைகள் வெதும்பி அவை பயன்பாட்டிற்கு வராது. அதாவது ஒரு தேங்காயை சூடு காண்பித்து விட்டால் அப்புறம் முளைக்காது. இதைத்தான் திருஞானசம்பந்த சுவாமிகள் ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே என்கிறார். ஆலய வழிபாடு நம்முடைய வினைகளை நீக்குவதற்காக ஏற்பட்டவை. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்ற கருத்துரைகள் வினையின் வலிமையை எடுத்துரைக்கின்றன. முன் செய்த வினை அவ்வினைக்கு இவ்வினையாக வந்தே தீரும். வழிபாட்டினால் வினையின் வேகம் குறையும். கோவிலுக்கு போவதால் வினைகள் குறையும். அதாவது வாடி போவது மாதிரி விதை வதங்கி போவது மாதிரி என்றும் உதாரணம் இருக்கிறது. ஆனால் ஆகாமியம், சஞ்சிதம், பிராப்தம் என்ற மூன்று விதமான வினைகள் இருக்கிறது. அது எப்படி வீணாக போகும்? எந்த வினை இன்னும் கொஞ்சம் இருக்கும் என்பதையும் பார்ப்போம். வினை மொத்தம் மூன்று வகை.
ஆகாமியம், சஞ்சிதம், பிராப்தம். நம்முடைய இன்ப துன்பங்களுக்கும் பிறப்புக்கும் இறப்புக்கும் இந்த வினைகள்தான் காரணம். அவரவர்கள் எழுதிய எழுத்துக்கு ஏற்ப மதிப்பெண்கள் போடுவது போல அவரவர்கள் செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப சுக துக்கங்கள் அமைகின்றன. சுக துக்கங்களுக்கு காரணம் இறைவன் அல்லன். சீதாதேவியே சொன்னாள், யான் இழைத்த வினையினால் இவ்விடர் தான் எடுத்தது. ஆகவே நம்முடைய இன்ப துன்பத்திற்கு காரணம் வினையே. ஒன்று. சஞ்சித வினை என்றால் என்ன? முன் செய்த வினை பக்குவப்படாமல் இருப்பாக இருப்பது, பேங்க் அக்கவுண்ட்ல இருப்பாக இருப்பது. பக்குவப்பட்டு சமையலறைக்கு போன பதார்த்தங்களைப் போல இப்போது நாம் எடுத்துக்கொண்ட பிறவி உடம்பு பிரார்த்த வினை. நாம் சொல்வோம், நாம் சொல்கிற மாதிரி நான் செய்த பிராப்தம், அது மாதிரி. நன்மையோ தீமையோ இப்போது செய்வது ஆகாமிய வினை. ஆகாமியம் என்றால் தற்போது செய்கின்ற வினை. செய்து பரிபக்குவம் அடையாமல் இருப்பாக இருப்பது சஞ்சித வினை. பரிபக்குவம் அடைந்து தீர்ப்பான வழக்கு போல இந்த உடம்பு நுகர்ந்து கொண்ட வினை பிரார்த்தம் வினை. பட்டினத்து அடிகள் இந்த உடம்பு வினையினால் ஆனது. எதுவரைக்கும் எண்ணெய் இருக்குமோ அது வரைக்கும் விளக்கு எரியும். அப்படி வினை இருக்கிற வரையிலும் உடம்பிலே உயிர் இருக்கும். வினைதான் ஒழிந்தால் தினைப்போதளவும் நில்லாது. ஆகவே ஆகாமிய வினையை செய்வதனாலேயே வினை ஏறாமல் இருக்கும். ஞானாக்னியிலே சஞ்சித வினை எரிந்து சாம்பலாகி போகும். இப்போது பிரார்த்த வினை ஞானிகளுக்கு உடல் உடல் ஊலாக கழியும், மற்றவர்களுக்கு உயிரூழாக கலை கழியும். ஞானிகளின் உடம்பு துன்பத்தை நுகரும், அவர்கள் விலகியிருப்பார்கள். ரமணருக்கு அறுவை சிகிச்சை செய்யும் போது மயக்க மருந்தை ஏற்றுக்கொள்ளாது சிகிச்சை செய்வதை பார்த்து கொண்டே இருந்தாராம். உடம்பு வேறு தான் வேறாக ஆனவர்கள்தான் ஞானிகள். அருணகிரியார் கூறுகிறார், சஞ்சித வினை ஞானாக்னியிலே எரிந்து போகும், பிரார்த்த வினை அனுபவித்தே தீர வேண்டும். ஆகாமிய வினை நிஷ்காமியத்திலே சேராது.
இருவினை மலமுற இரவியொடு பிறவியற்று ஆன்மாக்களாகிய நாம் பரமாத்மாவாகிய இறைவனை அடைந்து அந்த இரண்டற்ற தன்மையை, பிறவாத தன்மையை அடைய வேண்டும். ஆலய வழிபாடு அமைத்ததே அதற்காகத்தான். இதனை நாம் உணர்ந்து மற்றவர்க்கும் உணர்த்த வேண்டும். இன்னும் ஒரு எளிதான உதாரணம், ஆகாமியம், சஞ்சிதம், பிராரத்தம் வினைக்காக. பேங்கிலே கொண்டு போய் பணம் போடுகிறோம், அது மாதிரிதான் ஆகாமிய வினை. முன்பே போட்டு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வைத்திருப்பது மாதிரிதான் சஞ்சித வினை. அவ்வப்போது சேவிங்ஸ் அக்கவுண்டிலிருந்து எடுத்து செலவு செய்வது போலதான் பிராரத்த வினை. தற்கால நடைமுறையை வைத்து கூறு, தினை விதைத்தவன் தினையை அறுப்பான், வினை விதைத்தவன் வினையை அறுப்பான் என்கிற கொள்கையைத்தான் வலியுறுத்துகின்றனர் இந்து சமயம். இப்படி இருக்கின்ற பொழுது கடவுள் ஒருவர் தேவையில்லை என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இதை வைத்தே இந்தியாவில் பல நாத்திக மதங்கள் எல்லாம் பழங்காலத்திலேயே தோன்றியிருக்கின்றன. ஜைனர்கள் கூட வினையை வலிமையாக சொன்னதால் தான் கடவுளை பற்றி அவர்கள் கவலைப்படவே இல்லை. ஆகையினால் வினை கொள்கையை வலியுறுத்தினால் கடவுள் கொள்கை தேவையில்லை என்றாகி விடுகிறதே. இதைத்தான் வள்ளுவர் வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல்லரிது என்றார். ஒரு கோடி தொகுத்தாலும் வகுத்தான் ஒருவன் வேண்டும். செய்வான் செய்வினை வினைப்பயன் சேர்ப்பான். இதில் சேர்ப்பான் என்பதை பிற மதத்தினர் ஒத்துக்கொள்வதே இல்லை. அவரவர் செய்த வினையை அவரவர்கள்தான் நுகர வேண்டும். அந்த வினையை காலமறிந்து அளவறிந்து இடமறிந்து ஊட்டுகின்றவன் இறைவன் வேண்டுமென்று சைவ சித்தாந்தம் கூறுகிறது. அவரவர்கள் வினையை இறைவன் அறிந்து ஊட்ட அந்த வினை நீக்கம் பெறுகின்றார்கள். மீண்டும் நாளைய பதிவில் மறுபிறவி ஒன்று உண்டா என்பது பற்றியும் பிறவி நீக்கம் எப்போது உண்டாகும் என்பது பற்றியும் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.